Guru Channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நாம் இந்த பகுதியில் சிவனடியார்களை பற்றி நம்ம வந்து பேசிட்டு வரோம். சிவனடியார்கள் அப்படின்னா சிவனுக்கு தொண்டு புரிந்து சிவனை தனது உள்ளத்தில் நினைந்து உடல் முழுவதும் சமய சின்னங்கள் அணிந்து இறைவனுக்கும் இறை அடியார்களுக்கும் தொண்டுகள் புரிவதையே தனது வாழ்க்கையாக கொண்டு இறைவனை அடைவது ஒன்றே தனது பிறவியின் நோக்கமாக கொண்டு வாழ்ந்த பெரியவர்களை பற்றி நாம் இந்த பகுதியில் பார்த்து வர்றோம். அந்த மாதிரி வாழ்ந்த பெரியவர்கள் இறைவனுடைய அருளுக்கு பாத்திரமானவர்கள். அவர்கள் வந்து இக வாழ்வு நீங்கிவிட்டாலும் இந்த உடல் மறைந்து விட்டாலும் அவருடைய புகழ் வந்து இந்த நானிலம் உள்ள வரைக்கும் நிலைத்திருக்கும். அந்த மாதிரியான வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது திருநாளை போவார் என்ற ஒரு அடிகளாருடைய புராணம். அது நந்தனார் என்று சொன்னால் அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நந்தனார் என்ற ஒரு திரைப்படம் கூட வந்திருக்கின்றது. அந்த நந்தனார் என்பவர் தான் திருநாளை போவார் என்று பெரிய புராணத்தில் குறிப்பிடப்படுகின்றார். நந்தனார் பிறந்த ஊர் என்பது சோழவள நாட்டிலே அந்த வைத்தீஸ்வரன் கோயில் என்ற சமீப த தற்காலத்தில் வைத்தீஸ்வரன் கோயில் என்று வழங்கக்கூடிய அந்த ஊரிலிருந்து சற்று தொலைவிலே உள்ளது. அந்த அந்த பக்கத்தில் உள்ள ஆதனூர் என்ற ஒரு கிராமம். அந்த ஆதனூர் என்ற கிராமம் எப்படி இருக்குது அப்படின்னு பெரிய புராணத்தில் விளக்கிறார். அது வந்து நீர்வளம், நிலவளம், அருமையான ஒரு மனித வளம், அவருடைய சைவ சமய பக்தி, வள்ளல் தன்மை, இது மாதிரி ஒரு நிறைந்த ஒரு ஊர். அந்த ஊருக்கு அருகிலே அந்த விவசாயத்திலே அந்த பண்ணை தொழில் புரியக்கூடிய புலையர்களுடைய குடியிருப்பு ஒன்று உள்ளது. அந்த புலையர்கள் என்பது அந்த காலத்திலே நான்கு வருடங்களிலே ஒருவராக கருதப்பட்டவர்கள். அந்த புலையர்களுடைய அந்த குலதர்மம் என்பது உழைத்து உண்டு உண்மையாக வாழ்வது. அதாவது உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று திருவள்ளுவர் குறிப்பிட்ட மாதிரி இந்த மக்கள் வந்து உழுதுண்டு வாழ்பவர்கள். அந்த மக்களுக்கு வந்து உழைப்பு தான் தெய்வம். அந்த மாதிரியான ஒரு குடியிலே பிறந்தவர் தான் நமது திருநாளை போவார் என்று சொல்லக்கூடிய நந்தனார் அவர்கள். அந்த நந்தனாருக்கு வந்து முன்பினை பயனாகவும் தான் இதுவரை பிறந்த பிறவிகளினுடைய அந்த சேர்க்கையாகவும் சிவபக்தி என்பது அவருடைய இரத்தத்திலேயே ஊறியிருந்தது. அவருடைய பணி, அவரோட அந்த புலைக்குடியிலே தங்கியிருக்கின்ற அனைவரும் அவரவர்கள் வேலையை பார்த்து கொண்டிருப்பார்கள். போனோமா, வேலையை பார்த்தோமா, வீட்டுக்கு திரும்பி வந்தோமா, சமைத்தோமா, உண்டாமா என்று தனது குழந்தைகளிடையே விளையாடுவது, கோழிகளை வளர்ப்பது, தானியங்களை அறுவடை செய்வது என்று அந்த இகலோக வாழ்க்கையிலே மட்டுமே அவர்கள் பயின்று கொண்டிருந்தார்களே தவிர இந்த மறுமைக்கு வழிகாட்டக்கூடிய அந்த சிவநாமத்தை பற்றிய அந்த அறிவு அவர்கள் பெற்றிருக்கவில்லை. ஏனென்றால் உழைப்பு தானே முதன்மையாக அவர்கள் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு வந்து அதை அறியக்கூடிய சூழல் வாய்க்கவில்லை. அது இந்த பிறவி நம்ம வந்து மறுபிறவி உண்டு என்பதும், அந்த இம்மையினுடைய பலன்கள் மறுபிறவிக்கு கடத்தப்படும் என்பதும், இந்த பிறவியிலே நாம் அந்த அனுபவித்து கொண்டிருப்பது என்பது கடந்த பிறவிகளின் அந்த தொடர்ச்சி என்பது அவர்கள் சொல்வதற்கு ஆள் இல்லாமல் அந்த கற்றுக்கொள்ளும் சூழல் இல்லாமலும் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் நமது திருநாளை போவார் என்ற நந்தனாருக்கு அந்த முன்வினைகளின் சேர்க்கை இந்த பிறவியிலே வெளிப்படத் தொடங்கிவிட்டது. ஆனால் அவர் எந்த நேரமும் சிவசிந்தனையும் சிவசின்னங்களும் அணிந்து எம்பெருமானுடைய பாத கமலங்களையே நினைத்து கொண்டு அவருடைய அடிகளை அடைந்து இந்த பிறவி என்ற கடலிலிருந்து விடுபட்டு அந்த முக்தி என்ற சித்தியை அடைவதுதான் தனது இந்த பிறவியுடைய நோக்கம் என்பதை உணர்ந்து கொண்டு சிவசிந்தனுடையே வாழ்ந்து வந்தார். அப்போ தான் மட்டும் உணர்ந்த அந்த சிவ அனுபவ அனுபவத்தை தனது மக்களும் உணர வேண்டும் என்று அவர்கிட்டெல்லாம் சொல்லுவார். இதை மாதிரி வந்து உங்களுடைய பிறவி இப்படியே போய்விடக்கூடாது, நீங்கள் உழைக்கிறீங்க, உண்மையாக உழைக்கிறீங்க, யாருக்கும் எந்த விதமான கெடுதலுமின்றி வாழ்கின்றீர்கள், உங்களுடைய உழைப்பு தான் மிக உயர்ந்தது, சிறந்தது. இருந்தாலும் இந்த மறுமைக்குரிய செல்வத்தை நீங்கள் சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இறைவனுடைய இந்த பிறவி என்ற பெருங்கடலை தாண்டக்கூடிய தோணியாக விளங்கக்கூடிய அந்த தோணியப்பர், இந்த சீர்காழி கோவிலில் இருக்கக்கூடிய இந்த சிவபெருமானுடைய வழிபாட்டு பெயர் வந்து தோணியப்பர். ஏனென்றால் அவர் இந்த பிறவி அப்படிங்கிற பெருங்கடலை கடக்கக்கூடிய தோணியாக திகழ்ந்ததுனாலே அவருக்கு தோணியப்பர் என்ற பெயர் உண்டு. அது மாதிரி அவர் சிவனுடைய அடியை தொழுது எழுது அவர்களை மனதிலே உண்ணி அந்த சிவத்தை வழிபட்டு இந்த இகத்தினுடைய பாபங்களை, கன்மங்களை, மாயைகளை தொலைத்து அரனுடைய அடியை அடைய வேண்டும். அதுதான் ஒரு மனிதனுடைய பிறப்பின் நோக்கம் என்று உபதேசமும் செய்வார். ஆனால் அந்த உபதேசத்தை உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிலே அந்த உழைக்கும் மக்களுடைய மனதிலே இடமில்லை. இருந்தாலும் அவர் தன்னுடைய கடமையை செய்வதாக தொடர்ச்சியாக அவர்கிட்ட சொல்லிகிட்டே வருவார். அப்போது அவருடைய பணி என்னவென்று கேட்டால் அந்த புலைக்குடி மக்களுக்கு ஒரு சிறிய தலைவராக விளங்கி கொண்டிருந்தார். அவர்களுக்கும் அவர்கள் நிலத்திலே எந்த நிலத்திலே வேலை செய்கிறாரோ அந்த பண்ணையார் ஒரு பிராமணர், அவர் அந்த பண்ணையாருக்கும் ஒரு ஊடு பாலமாக அவர் செயல்பட்டு வந்து கொண்டிருக்கின்றார். அதிலே கிடைக்கக்கூடிய வருவாயை வைத்துக்கொண்டு அவர் வாழ்ந்து வந்தார். அவர் தனது தேவைகளை மட்டும் அந்த வருவாயை பற்றி நிறைவேற்றி கொண்டு அமைதியடைந்த வரவில்லை. அதில் அவர் எஞ்சக்கூடிய ஒரு பணத்தை எடுத்துக்கொண்டு சிவாலயங்களுக்கு தேவையான அந்த முரசுக்குரிய தோல் எடுத்து கொடுப்பது, அந்த நரம்பு கருவிகளுக்குரிய யாழ் போன்ற வீணை போன்ற நரம்பு கருவிகளுக்கு அந்த நரம்புகளை சேர்த்து கொடுப்பது, இறைவனுக்கு அலங்காரம் செய்வதற்கான அந்த கோரோசனை என்ற ஒரு பசுவிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாசனை திரவியம் அதை கொண்டு போய் அந்த இறை வழிபாட்டுக்கு வந்து உதவி செய்வது, இந்த மாதிரியான சிவப்பணிகளை செய்து கொண்டு வந்தார். அப்போது அந்த மக்களிடம் எடுத்து கூறி, வாங்க நம்மளாம் போயிட்டு திரிலோகநாதர், அதாவது இன்றைக்கு வைத்தீஸ்வரன் கோயிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் அந்த கோவில் இன்று இருக்கின்றது, நல்ல ஒரு பிரசித்தி பெற்ற கோயிலாக அது இருக்கின்றது. அந்த ஊருக்கு பெயர் திருப்புன்கூர்.
அந்த திருப்புன்கூரிலே உறைந்து அருள் பாலித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சிவலோகநாதரை நாம் போய் தரிசனம் பண்ணி கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஊரில் தனது உறவினர்களை, தன்னோடு பிறந்தவர்களை, தன்னோடு பழகிறவர்களை எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு அந்த ஊருக்கு போகிறார். அவங்களும் சரி வாங்க நம்மளும் நம்ம போயிட்டு அந்த இறைவனை இவர் சொல்கிறாரே அந்த தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவர்கள் வந்து புலையர் குலத்திலே பிறந்ததுனால அந்த காலத்திலே அவர்கள் வந்து கோயிலுக்குள்ளே செல்ல அஞ்சுவார்கள். அதற்குரிய வந்து அவர்கள் அந்த அனுமதி வந்து அவர்களுக்கு கிடைக்காது, அந்த கோயிலுக்குள்ளே போகக்கூடிய அனுமதி கிடைக்காது அந்த காலத்தில் அப்படி இருந்தது. அப்போது அது அத்தனை ஊர்க்காரங்களும் போய் நின்றுக்கிட்டு அந்த புலைக்குடியை சேர்ந்த அனைவரும் அந்த சிவபெருமானுடைய கோயிலுக்கு முன்பு நின்று கொண்டு இறைவனை தரிசிப்பதற்காக அந்த வாயில் வழியாக அந்த கருவறையை பார்க்கும் பொழுது கருவறையில் உள்ள அந்த சிவலிங்க திருமேனி தெரியவில்லை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், அந்த சிவலிங்க திருமேனியை மறைத்த மாதிரி அந்த நந்தியம்பெருமானுடைய சிலை உள்ளது. நந்தியம்பெருமானுடைய சிலை அங்கே உள்ள அந்த கருவறை வாயிலையே முற்று முழுதாக மூடி அந்த சிவபெருமானை நம்ம வாயிலுக்கு முன்பாக இருந்து தரிசிக்க முடியாத ஒரு நிலை இருக்கின்றது. அப்போது கூட வந்தவங்களாம் கேட்குறாங்க, என்னப்பா நந்தா நீ வந்து சொன்ன அப்படிங்கிறதுனால நாம் இங்கே சிவபெருமானை பார்க்க வந்தால் அந்த காளையினுடைய பின்பகுதி தானே தெரிகின்றது நமக்கு, எம்பெருமானை தரிசிக்க முடியவில்லையே, இதற்கு நீ தான் ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு கேட்ட உடனேயே நம்ம திருநலை போவார் என்ற நந்தனார் மனமுருகி வேண்டுகின்றார். எம்பெருமானே, இறைவனே, உன்னை காண்பதற்காக நானும் எனது ஊரிலிருந்து இத்தனை பேர் வந்திருக்கின்றோம். இந்த நந்தியம்பெருமான் உன்னன் காட்சி கிடைக்காத வகையில் தனது பேர் உருவத்தாலே உன்னை மறைத்து நிற்கின்றதே, நாங்கள் என்ன செய்வோம் என்று மனமுருகி பாடி இறைவனை வேண்டி வழிபட்ட பொழுது இறைவன் அந்த நந்தியம்பெருமானை பார்த்து சொல்கிறாரு, சற்றே விலகிரும் பிள்ளாய் அப்படி சொல்லி அந்த நந்திக்கு உத்தரவு போடுறார் சிவபெருமான். கருவறையிலிருந்து உத்தரவு போடுறார், சற்றே விலகிரும் பிள்ளாய் அப்படி சொல்லிட்டு. இப்போது நந்தியினுடைய கடமையே அந்த கோ கோவிலில் அவர் தான் தலைமை. அந்த கோவிலே அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, நந்தியம்பெருமானுடைய கட்டுப்பாட்டில். அவர் சிவபெருமானுக்கு அவர் தான் அணுக்கமான தொண்டராக தோழராக இருந்து அந்த கோயிலை பார்த்து கொண்டிருக்கின்றார். அப்போ அவர் திகைத்து போகிறார். நந்தியம்பெருமான் திகைத்து விடுகிறார். என்ன இது, சிவபெருமான் நம்மளை வந்து விலகி இருக்க சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி திகைத்து அந்த உத்தரவை அவர் நிறைவேற்றாமல் நின்று கொண்டே இருக்கின்றார். அப்போ திரும்பவும் அந்த இறையுரு அங்கிருந்து ஒரு சரீரை குரலாக ஒலிக்கின்றது, நந்தியம்பெருமானே சற்றே விலகிறோம், நந்தனோ அவனோடு வந்தவர்கள் என்னை தரிசனம் பண்ணுவதற்காக காத்திருக்காங்க, சற்றே விலகி வழிவிடு அப்படின்னு சொன்ன உடனே நந்தி விலகி வழிவிடுகின்றது. விலகி வழிவிட்டு அந்த இறை காட்சி வந்து நந்தனாருக்கும் அவரோடு உடன் சென்றவர்களுக்கும் கிடைக்கின்றது. அவங்க வந்து ஒரு ஆனந்த பாஷ்பம் கண்களிலே சொரிய நன்கு வழிபட்டு ஒரு மன திருப்தியோடு வந்து வீட்டுக்கு திரும்புகிறாங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த திருப்புன்கூர் என்ற சிவத்தலத்தில் அந்த நந்தி கருவறைக்கு முன்பாக இல்லாமல் சற்று விலகித்தான் இருக்கும். அந்த நந்தியினுடைய முகத்தை இப்போ போய் பார்த்தால் கூட அந்த இறைவன் வந்து சற்று விலகி இரு அப்படி என்று சொன்னதால் அப்படி சின்ன மனவருத்தப்பட்டு அந்த முகம் வாட்டமாக காணப்படும். அந்த சிற்பத்தை அப்படி வந்து செதுக்கியிருக்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ கூட நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அந்த விலகி இருக்கக்கூடிய நந்தியையும் அந்த முகத்திலே சிறிது வாட்டத்தையும் நாம் வந்து பார்க்க முடியும். அந்த மாதிரி வந்து இறைவனை தரிசனம் பண்ணிய நந்தனார் திரும்ப இங்கே வந்து அவருக்கு ஒரு தீராத ஒரு ஆவல் மனதிலே ஏற்படுகின்றது. உங்களுக்கெல்லாம் தெரியும், சைவ சமயத்திலே கோயில் என்று சொன்னாலே அது வந்து தில்லையம்பதி தான், சிதம்பரத்தை தான் குறிக்கும். அப்போது அவருக்கு ஒரு ஒரு ஆசை, நம்ம தில்லையம்பலத்தில் போய் அந்த பொன்னம்பலத்திலே ஆடுகின்ற அந்த அந்த சிவலோகநாதனை போய் நம்ம அந்த நடராஜ பெருமானை குஞ்சித பாதம் தூக்கி நின்றாடும் அந்த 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 பெருமானை போய் நம்ம பார்த்துட்டு வர வந்து வந்துட மாட்டோமா? கொவ்வை செவ்வாயில் குமிழ் செருப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடன் எடுத்த பொற்பாதமும் காணப்பெறின் மனித்த பிறவியும் வேண்டுவதோ இம்மாநிலத்தை என்று மாணிக்கவாசகர் போற்றி அருளி பாடி செய்த அந்த சிவபெருமானுடைய தூக்கிய பாதங்களை நாம் பா கண்டு சென்று இந்த பிறவி ஓய்வு பெற்று விடாதா என்ற ஒரு பேராவல் கொண்டு அதுக்கு ஒரு போதற்கு அவருக்கு வந்து ஒரு தயக்கம் இருக்குது. நாம் வந்து புலையர் குடியிலே பிறந்து விட்டோமே, நாம் நாமெல்லாம் போய் அங்கே போய் அந்த இறையுருவை வழிபட முடியுமா என்று பலவாறாக சிந்திக்கின்றார். சரி, ஒரு வாராக மனம் தேறி என்ன பண்ணுறாரு, தனக்கு உரிய அந்த பண்ணையாற்றை போயிட்டு கேட்டுக்கிற கேட்குறார். சுவாமி, இந்த மாதிரி நான் வந்து தில்லையில் போய் நான் பெருமானை வழிபடலாம் என்று நினைக்கின்ற தில்லை கூத்த பெருமானை வழிபடலாம் என்று எண்ணுகின்றேன், நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்னு சொன்னால் நான் போயிட்டு திரும்ப வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த அந்த பிராமணராகிய அந்த பண்ணையார் அந்த சாதி மேட்டிமை கருதி அவர் சொல்கிறாரு, நீ ஒரு புலையன், உனக்கு என்ன போய் சிவ தரிசனம் வேண்டி கிடக்கின்றது என்று அதை வந்து எள்ளி நகையாடுகின்றார். அவருடைய அந்த சிவனை தரிசிக்க வேண்டும் என்ற ஆவலை வந்து அவர் கேலி செய்கின்றார். அப்போது இவர் மீண்டும் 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 போய் அப்போ நாளைக்கு போ நாளைக்கு போனே அவர் சொல்லிட்டு இருக்கிறார். இவர் திரும்ப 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 போன உடனேயே அந்த பண்ணையார் வந்து கோபப்பட்டு என்ன சொல்கிறார், எப்பா இங்கே வா, நீ போகிறதுனா போயிட்டு வா, ஒன்றும் தவறு கிடையாது. என்னட்ட உள்ள வந்து அறுபது வேலி நிலத்தையும் நீ வந்து உழுது பயிரிட்டு அதை வளர்த்து அதை அறுவடை செய்து அதை அடித்து நெல்லாக்கி எனது களத்து மேட்டிலே சேர்த்து விட்டு நீ போயிட்டு வாப்பா, ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு வா அப்படின்னு அவர் போக முடியாத அளவுக்கான அவர் வேலையை கொடுத்துட்டு போயிட்டு வான்னு சொல்கிறார். இது வந்து அவரை மிகுந்த மனச்சோர்வுக்கும் வருத்தத்திற்கும் நமது திருநாளை போவார் என்ற நந்தனார் சுவாமிகளை உருவாக்கியது. உடனே அவர் போய் இரவெல்லாம் ஒரே கவலைப்படுறாரு. எம்பெருமானே, உன்னை நான் தரிசிக்க வேண்டும், இந்த பிறவிக்கு உரிய உய்வை தேட வேண்டும், இந்த பிறவியுடைய நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும், நீ வந்து காலை தூக்கி ஆடுகின்ற அந்த காண கிடைக்காத காட்சியை நான் கண்டு உய்ய வேண்டும் என்று நான் விரும்புவது ஒரு தவறா என்று இடைவிடாது இரவெல்லாம் அவர் வந்து கண்விழித்து அவர் வேண்டிய வேண்டுகின்றார். மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பேரதிசயமாக அந்த பண்ணையாருடைய அறுபது வேலி நிலங்களிலையும் வந்து உழுது பயிரிட்டு வளர்த்து கதிரடித்து களத்துப்பெட்டில் சேர்க்க கொண்டு நிலையில் அந்த வயல் விளங்குகின்றது. அந்த ஓர் இரவில் இறைவனுடைய பெருங்கருணையினாலே, அதாவது இந்த கருணையின் மூலமாக இறைவன் என்ன உணர்த்த விரும்புகிறார் என்று சொன்னால், அதாவது இறைவனை அழுது உருகி தொழுது வேண்டினால் நாம் வேண்டியது உடனே கிடைக்கும். அடியாருக்கு அடியார் அல்லவா நமது சிவபெருமான். அதனால் அடியாருக்கு அடியாக இருக்க போய் தானே மன்னரிடம் வந்து முதுகிலே சாட்டையிலே அடி வாங்குறாரு. அந்த அளவுக்கு எளியவருக்கு எளியவர் அல்லவா. அதனால் அந்த அடியாருடைய வேண்டுகோளை ஏற்று அந்த இரவோடு இரவாக அந்த பண்ணையாரிட்ட கட்டளையை தனது அடியாருக்காக நிறைவேற்றி கொடுத்த அந்த கடவுள் தான் நமது சிவபெருமான். அதை பார்த்த உடனே அவருடைய பெருமையை உணர்ந்து அந்த பண்ணையார் வந்து நந்தனாருடைய கால்களிலே விழுந்து மன்னிப்பு கேட்டு அந்த ஊர் மக்களெல்லாம் நந்தனாருடைய பெருமையை உணர்ந்து அவரை வாழ்த்தி சிதம்பரம் போவதற்காக வழி அனுப்பி வைக்கின்றார்கள். அவர் போய் சிதம்பரத்தை போய் சேர்றாரு. சிதம்பரத்துடைய எல்லையிலேயே நின்று விடுகின்றார். ஏனென்றால் அவருக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டு. நாம் அந்த புலையர் குடியிலே பிறந்து விட்டோமே, இந்த உடல் இந்த கோவிலுக்குள்ளே சென்று இறைவனை வழிபட தகுதியாக உள்ளதா என்பது ஒரு சந்தேகமாகவே அவர் மனதிலே நிலைத்து நின்று அவர் போகிறதுக்கே தயங்கிட்டே இருக்கிறார். இப்போ இரவு பூரா ஒரு சிந்தனை பண்ணுறார். இறைவன்ட்ட கேட்குறார், இறைவா, இந்த மாதிரி வந்து எனது புலைக்குடி உடம்பு ஒரு பாழ்பட்டது என்று நான் கருதுகின்றேனே, இந்த உடம்போடு நான் உனது சன்னதியில் வந்து வழிபட தகுமா? அது வந்து சரிதானா? அது முறையா? அதற்கு உரிய வாய்ப்பு எனக்கு கிடைக்குமா? அப்படின்லாம் வந்து பல்வேறாக வந்து அவர் புலம்பி தவிக்கின்றார். அப்போ அந்த இறைவன் அவருடைய அந்த பூ அந்த வேண்டுதலையும் அந்த அவர் அவருடைய அந்த மனவேதனைப்பட்ட அந்த குரலையும் இறைவன் செவிமடுக்கின்றார். சரி, இப்படிப்பட்ட ஒரு அருமையான பக்தன் வந்து நம்ம முடிந்த அளவுக்கு அவனை சோதித்து விட்டோம், அவனை நாம் தரிசிப்பதற்கு நாம் நாம் அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த தில்லைவாழ் அந்த தில்லை சிதம்பரம் கோவிலை நிர்வகிக்கக்கூடிய தில்லைவாழ் அந்தணர்கள் மூவாயிரம் பேருடைய கனவிலும் போய் ஒரு உத்தரவை இடுகின்றார். அதாவது, எனது அன்பிற்கு பாத்திரமான நந்தனான் என்னை தரிசிப்பதற்காக வந்து இந்த தில்லையம்பதியினுடைய எல்லையிலே காத்திருக்கின்றான். நீங்கள் அனைவரும் அவரை போய் நாளைக்கு போய் வரவேற்று கொண்டு வந்து அவரை தென்வாயிலே அவர் இந்த உடம்போடு உள்ள வரவா அப்படின்னு சொல்லி ரொம்ப மயங்குகின்றான். இந்த உடலோடு நான் உன்னை உனது அம்பலத்தில் வந்து தரிசிக்க முடியுமா என்று ரொம்பவும் தயங்குகின்றான். எனவே அவர் தனது உடலை தூய்மைப்படுத்தும் விதமாக ஒரு நெருப்பு குண்டத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக அவர் நுழைந்து வந்து என்னை தரிசிப்பதற்குரிய ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று சொல்லி அந்த தில்லைவாழ் அந்தணர்களுக்கு வந்து ஒரு கட்டளை இடுகின்றார். அந்த கட்டளை கிட்ட அவர் அத்தனை பேரும் வந்து அதிர்ச்சியும் மகிழ்ச்சியும் அடைகிறாங்க. எப்படி இது வந்து தகுமா? ஒரு புலைக்குடியை சார சார்ந்த ஒருவர் நமது இறைவனை காண வந்திருக்கின்றார். அவர் வந்து நெருப்பிற்குள் புகுந்து வெளியே வந்து விட முடியுமா? இது இறைவனுடைய கட்டளையாயிற்றே, இதன் மூலம் என்ன நிகழுமோ? அவர் உள்ளே நுழைந்து வெளியே வருவாரா? அப்படியே அந்த நெருப்போடு சேர்ந்து ஐக்கியமாக விடுவாரா என்ற பல்வேறு சந்தேகங்களை மனதிலே கொண்டு அந்த தில்லைவாழ் அந்தணர்கள் மூவாயிரம் பேரும் அந்த தென் எல்லையிலே வர்றாங்க.
அது எம்பெருமானுடைய நினைவுகளிலேயே மூழ்கி நம்ம நந்தனார் சுவாமிகள் வந்து அவர் ஊன் ஊன் உறக்கமின்றி குடிநீரின்றி எதுவுமே இல்லாமல் இறை நினைப்பாகவே அமர்ந்திருக்கின்றார். அப்போ இந்த அத்தனை பேரும் வந்து அவர்களுக்கு பூரண கும்ப மரியாதை கொடுத்து அவரை மேளதாளங்களோடு அவரை வந்து மாலை மரியாதைகள் செய்து அவர் அழைத்து கொண்டு செல்கின்றார்கள் சிதம்பரம் கோவிலை நோக்கி. அப்போ அந்த தென்வாயிலே இறைவனுடைய ஆணை கிணங்க அங்கே வந்து ஒரு நெருப்பு குண்டம் வந்து ஒன்று வளர்க்கப்பட்டு ஒரு நெய் ஊற்றிய அந்த நெருப்பானது தக தகவென எரிந்து கொண்டிருக்கின்றது. அப்போது இவரை வந்து சொல்கிறாங்க, ஐயனே, இது மாதிரி இறைவனுடைய ஆணைப்படி நீங்கள் இந்த நெருப்பில் இறங்கி இந்த உடலை துறந்து நீங்கள் இந்த கோயிலுக்குள்ள நுழையணும்னு கேட்டிங்களா, அதையே இறைவன் எங்களுக்கும் ஆணையாக விட்டிருக்கின்றார். ஆனால் நீங்கள் இதை வந்து இந்த உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொன்னால் இறைவனுடைய ஆணையை ஏற்றுக்கொண்டு மனதிலே வந்து சிவநாமத்தை ஜபித்து கொண்டே அந்த நெருப்பிலே புகுந்து வெளிப்படுகின்றார் நமது நந்தனார் சுவாமிகள். இப்போது நீங்கள்லாம் ஒரு கேள்வி வரும், ஏன் நந்தனாரை வந்து அதே உடலோடு இறைவன் ஏன் அங்கே அனுமதித்திருக்கக்கூடாது கோயிலுக்குள்ளே அப்படின்னு சொன்னால், இறைவனுடைய தன்மை என்ன அப்படின்னு சொன்னால், அடியவர்கள் வேண்டுவற்றை வேண்டுவன மாதிரியே கொடுப்பது தான். இவர் என்ன கேட்குறாரு, இந்த உடம்போடு நான் உள்ளே வர முடியாது, அதனால் எப்படி இதற்கு எனக்கு அனுமதி எப்படி கிடைக்குங்கிறப்ப இந்த உடம்போடு வர முடியாதுன்னு நினைக்கிறேன்லப்பா, அப்போ இந்த உடம்பை விட்டு இன்னொரு உடம்பெடுத்து உள்ளே வா உன்னுடைய விருப்பப்படியே அப்படின்னு சொல்லி அந்த ஏற்பாட்டை செய்து கொடுத்ததாக நாம் வந்து பொருள் கொள்ளலாம். இதுக்கு உதாரணமாக இன்னொன்று கூட சொல்லலாம். எம்பெருமான் இடதுகாலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கின்ற அந்த திருக்கோல காட்சியை கண்ட மதுரை பாண்டியன் சொல்கின்றான், இந்த மாதிரி மதுரையில் உள்ள அந்த சபையில், இறைவா நீ வந்து ஒரு காலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கின்றாயே, ஒரு கால் வலிக்காதா, ஏன் காலை மாற்றி ஆடக்கூடாதா என்று கேட்டதற்காக அந்த இறைவன் வந்து காலையே மாற்றி ஆடி ஒரு திருவிளையாடல் புரிந்த ஸ்தலம் மதுரை. அப்போ பக்தர்கள் வேண்டுவனவற்றை வேண்டுவன மாதிரியே கொடுப்பவன் தான் நமது இறைவன் என்பதை நீங்கள் வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். அது மாதிரி இந்த மாதிரி ஒரு புது உடல் எடுத்து அந்த கோவிலிலே நுழைந்து, தில்லையம்பதியினுடைய சிதம்பரம் கோவிலிலே நுழைந்து அந்த பொன்னம்பலத்தினுடைய சிற்றம்பல அந்த பொன்னம்பலத்தினுடைய ஆடக்கூடிய அந்த பொன்னம்பலநாதனுடைய தூக்கிய குஞ்சித பாதத்தை கண்டு தரிசித்து மனமுருகி பாடி ஆடி மகிழ்ந்து அவர் அந்த பொன்னம்பலத்திற்குள் நுழைந்து அங்கேயே இறைவனோடு ஐக்கியமானார் என்பது ஒரு புராணமாக சொல்லப்படுகின்றது. இதுலேருந்து நம்ம என்ன நம்ம உணர வேண்டிய ஒரு தன்மை என்ன அப்படின்னு சொன்னால், நாம் ஒரு இடத்துல இருக்கிறோம், ஒரு வகையான வாழ்க்கை சூழலில் ஒரு வகையான ஒரு ஒரு அறிவு மேன்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அந்த நிலையிலிருந்து அடுத்த அறிவு நிலை உயர்வுக்கும் நம்ம மக்களை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த தன்மை, அந்த உயர்வுக்கு நம்ம வாழ்விலே உயர்வு என்பது பொருளாதாரம் மட்டும் உயர்வு அல்ல. அறிவு நிலை, புரிதல் நிலை, ஞானத்தை தேடுதல், இது போன்ற பல நிலைகளை உயர்வதற்கு என்ன செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும். நந்தனார் இருக்கிறாரு, அவரும் பெற்ற ப மற்றவங்களை மாதிரியே உண்டு உழைத்து வாழ்ந்து இறந்திருக்கலாம். அவர் அப்படி இறக்கலை. அவர் இந்த இம்மையினுடைய தன்மையை போக்கி மறுமைக்குரிய செல்வத்தை தேட வேண்டும் என்று சிவபெருமானுடைய அடியை சார்வது ஒன்றுதான் அதற்கு வழி என்று கண்டு அந்த முயற்சியை செய்தாரா அல்லவா? அதே போல் நாமும் நமது நிலையை உயர்த்தி கொள்வதற்கு பொருளாதார நிலைகளை மட்டுமல்ல, நம்ம அகநிலைகளையும் உயர்த்தி கொள்வதற்குரிய முயற்சிகளை செய்ய வேண்டும் என்பதை நாம் இந்த வரலாறு மூலமாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி.